மாப்பிள்ளைய பார்த்து ஒரு வாரம் ஆகுது, என்ன பண்ணுங்கிறான்னு தெரியலையா? மாப்பிளா மாப்பிளா.
என்ன மாப்பிள்ளை குரல் மாதிரி கேக்குது? அவனே தான். என்ன மாப்பிள்ள, உங்க அப்பா ஊர் மேல வந்ததுல இருந்து என்ன மறந்துட்டல நீ?
அவன் ஒரு ஆளு, அவன் வந்துட்டான், நான் மறந்துட்டேன் நான் மாப்பிள்ள நீ.
டேய், அவன் தான் துண்டுறதுக்கு நிறைய வாங்கிட்டு வந்தான் நம்ம. அவன் தான் சொன்னான் வந்து.
கரம்பூச்சுவன் பூந்தம் பூச்சதை கீழே கொட்டிக்கிறாங்க, அதை தீன வந்து குத்துட்டான்டா. அதை துண்டு வயிற்று கலிக்கின கீழுக்கு மேலுக்கும் போயின்னு இருந்துச்சுடா.
அதான் ஒரு சுத்தி இறங்கிட்டு இருக்குதா?
ஆமா மாப்பிள்ள.
சரி மாப்பிள்ள, இப்ப என்ன பண்றான் உங்க அப்பன்?
எவன் கூட கெடுக்கலான்னு எங்க அம்மா காசியம், எந்த வீட்டுல திருடலான்னு எங்க அப்பா காட்டினா பிளான் போட்டுனுக்குறாங்க.
வா, சூப்பரான குடும்பம் மாப்பிள்ள உன் குடும்பம்.
கண்டுபிடி திட்டி போடுவேன் ஏதாவது பேசி இருந்தேன்னா. சரிவா எங்கேயாவது போலாம்.
டேய், எங்க அப்பா செம்ம கோவத்துல இருக்கிறாரா, உன் கூட சேரவே கூடாதுன்னு.
அந்த பருப்புக்கு நான் நோவுதா கூப்பிட்டாவனா?
டேய், கத்தாதடா, கேட்க போதே.
யாரு இது? ஏய் தொண்ண வந்துட்டியா திருப்பியா?
யோ, நான் ஓர கத்துறா?
உங்க அப்பன் ஊர் மேல போய் பணத்தை எடுத்துன்னு வந்துட்டா தெனாவட்டுல பண்ணீங்களாடா நீ உங்க அப்பனா?
ஆமா, அவன் பணத்தை கட்டி கட்டா எடுத்துன்னு வந்துட்டான், அதை வச்சு நாங்க பணக்கார ஆயிட்டோம்.
ஏய் மகனே, இவங்க சவுகாசமே வேணாம்னு சொல்லிட்டேன், திருப்பி சேராத.
யோ, உன்னுனா வேற இருக்குதா? நாங்க ஒன்னா இருந்தா?
உன்னாலேயே என் புள்ளியாலேயே எனக்கு 10 பைசா பிரயோஜனமாடா.
எப்போ 10 பைசா இருந்தா மாட்டானா செல்லுமாண்ணா?
இந்த வாய்க்காரெல்லாம் பேசாத, ஒரு வேலை வேட்டிக்கு போய் சம்பாதிக்கிறாடா நீ.
மாப்பிள்ள, இன்னில இருந்து ஒரு முடிவு எடுப்போம். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வேலைக்கு போவோம், சம்பாதிச்சுன்னு வந்து உங்க அப்பங்கிட்ட கொடுப்போம்.
என்னடா உண்மையா சொல்ற?
ஆமா, எங்க அப்பா தாய் பாய்ஸ் வாங்கின தலைமுடி.